அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் முப்பத்தி ஒன்றாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். சரம் அந்த இருளில் இருந்திடும் காலை தனு முதல் நான்கும் இவ் இருளாம். சரம் அந்த மருளில் நடித்திடும் காலை தனு முதல் நான்கும் இம் மருளாம். சரம் அந்த ஓவில் நடித்திடும் காலை தனு முதல் நான்கும் அவ்வோவாம். சரம் அந்த அருளில் இருந்திடும் காலை தனு முதல் நான்கும் அவ் அருளாம். இந்த பாடலில் சரம் என்ற வார்த்தை ஆன்மாவை குறிக்கிறது. அதாவது சரம், அசரம், சராசரம் என்பது, சரம் என்பது உயிர், சராசரம் என்பது உயிரும் உலகமும் சேர்ந்த அந்த உலகம். ஆக மற்றொன்று ஓவில் என்று மூன்றாவது அடியில் வரக்கூடியது ஓங்காரம், ஓங்கார வடிவம். அதாவது இறைவனும் ஆன்மாவும் சேர்ந்து இறைவன் கொடுக் இறைவன் வழங்குகின்ற இன்பத்தில் லயித்து இருக்கக்கூடிய அந்த ஆன்ம நிலை தான் ஓங்காரம் அல்லது ஓங்கார வடிவம் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். சரி, பாடலுக்கு போவோம். முதல் வரி, சரமந்த இருளில் இருந்திடும் காலை தனு முதல் நான்கும் இவ் இருளாம் என்பது, இங்கே இருள் என்பது ஆணவ மலம். இந்த ஆன்மாவானது இந்த ஆணவ மலத்தினோடு கட்டுண்டு மாகாந்த காரகத்தை இருந்திடும் காலத்து அதற்கு தனு முதல் நான்கு என்பது தனு கரண புவன போகம். ஆக இந்த ஆன்மாவுக்கு அந்த தனு கரண இது தனு முதல் நான்கும் இவ்விருளாம் என்பது இந்த ஆன்மாவுக்கு அந்த ஆணவமே உடல் மனம் உலகமாக இருந்திருக்கிறது. அதாவது தனு கரண புவனபோகமாக அந்த ஆணவமே அங்கே இருந்திருக்கிறது என்றும், இரண்டாவது வரி சரம் அந்த மருளில் நடித்திடும் காலை தனு முதல் நான்கும் இம்மருளாம். அதாவது மருளில் நடித்திடும் காலை என்பது இந்த ஆன்மாவானது மருளாகிய இந்த மாயன், இப்பொழுது நாம் இருக்கிறோமே இந்த உலகம்தான் மருள், அது மாய உலகம். இந்த மாய உலகத்தில் நடித்திடும் காலை என்கிறார். அதாவது இது இந்த ஆன்மா அருள்தன்மை உடையது, இறைவனுடைய ஒரு அங்கம். ஆனால் தான் யார் என்று தெரியாமல் நாம் இருக்கிறோம். ஆனால் அதற்கு தான் யார் என்று தெரியும். அது இந்த மாய உலகத்திலே ஏதும் தெரியாதது மாதிரி நடித்து கொண்டு இருக்கிறது. அவ்வாறு அந்த இறைவனுடைய ஒரு அங்கம் இந்த உலகத்திலே நடித்து கொண்டிருக்கும் பொழுது அதற்கு உடலாக எது இருந்தது என்று கேட்டால், தனு முதல் நான்கும் இம்மருளும், அதாவது மாய உடம்பே அதற்கு உடலாக எடுத்துக்கொண்டு இந்த உலகத்திலே, இந்த மருள் உலகத்திலே இருந்து கொண்டிருக்கிறது என்றும், அதற்கு அடுத்த வரி சரமந்த ஓவில் நடித்திடும் காலை தனு முதல் நான்கும் அவ் ஓவாம் என்பது அந்த இறைவனுடைய ஒரு அங்கமான அந்த அருட்சக்தியானது ஜீவன் முக்தனாக பயணிக்கின்ற அந்த ஜீவன் முக்தன் நிலையிலே பிரம்மானுபவத்திலே இருக்கக்கூடியவனுக்கு தனு முதல் நான்கும் அவ்வோவாம் என்கின்ற அந்த ஆனந்த சொரூபமா ஆனந்த சொரூபமே அதற்கு வடிவாக இருந்து கொண்டு அதுவும் நடித்து கொண்டிருக்கிறது. அதாவது அந்த ஒரே பொருள் இரண்டாக இருந்து கொண்டு ஒன்று ஒன்றொன்றுக்கு இன்பத்தை வழங்குவதாக இருக்கின்ற அந்த நிலையிலே அது இன்பத்தை அனுபவிக்கிறது மாதிரி நடித்து கொண்டிருக்கிறது என்று கூறுகிறார். அதுக்கடுத்தது சரம் அந்த அருளில் இருந்திடும் காலை தனு முதல் நான்கும் அவ்வருளாம் என்பது அதே அந்த இறைவனுடைய அங்கமான அந்த ஆன்மாவானது அருளிலே இருந்திடும் காலை. ஆக அருள் அனுபவத்தை அனுபவித்து கொண்டிருக்கும் போது அதற்கு உடம்பாக எது இருந்தது சொன்னால் அந்த அருளே அதற்கு உடம்பாக இருந்தது. ஆக இதில் கவனிக்க வேண்டியது, இந்த அருட்சக்தி தான் ஒரு காலத்திலே ஆணவத்திலே கட்டுண்டு சில காலம் இருக்கிறது என்றும், அதன் பின்னே இந்த மாய உலகத்திலே இந்த மாய விஷயங்களை அனுபவிக்க மாய உடம்போடு அனுபவித்து கொண்டு இருக்கிறது என்றும், ஜீவன் முக்தன் அவனுடைய அந்த நிலையை அதுவே அதுவே ஜீவன் முக்தன் என்கின்ற நிலையை அடைந்து அந்த பிரம்ம ஆனந்தத்திலே லயித்து கொண்டிருக்கிறது என்றும், அதுவே பின்னொரு காலில் தன்னுடைய உண்மை சுரூபமான அருள்நிலைக்கு வந்து அந்த அருள் அருள் தேகத்திலேயே இரு இரு அதற்கு உடலாக இருக்கிறது என்றும், அது ஒன்றுதான் நான்கு விதமான அனுபவங்களிலே மாறி மாறி அனுபவிக்கிறது. அதற்கு தெரியும் தான் யார் என்று, அதனால்தான் நடிக்கிறது நடிக்கிறது என்று சொல்கிறார். நமக்குத்தான் அது நம்முடைய உடம்புல இருக்கிற ஆன்மாவினுடைய இயல்பு என்ன நமக்கு தெரியாதனால் நாம் இங்கே இந்த மாய உலகையே உண்மை உலகு என்று இருக்கின்றோம். ஆனால் அதற்கு தெரியும், தெரிந்தும் அது இந்த மாய உடம்பை எடுத்துக்கொண்டு நடித்து கொண்டிருக்கிறது என்கின்ற இந்த கருத்தை சொல்ல வருகிறார். மீண்டும் அடுத்த பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.